This video sponsored by BuyMote e-shopping mobile app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வீட்டுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற எல்லா ஐட்டம்ஸுமே அதில் அவைலபிளாக இருக்கும். சர்ஃப், சோப், ஆயில், பேஸ்ட் இந்த மாதிரி எல்லாமே அங்கே கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு பேஜ் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். என்னென்ன பிராண்டில் வேணுமோ அந்த பிராண்ட் எல்லாமே அங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாம் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலே மாவு அரைச்சி நாம் இன்றைக்கி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். கடையில் மாவு பாக்கெட் வாங்கி அதில் செய்யாமல் நம்ம வீட்டில் தான் அரைச்சி செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம மூணு கப் வந்து பச்சரிசி எடுத்து அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதை நம்ம ஒரு சல்லடையில் எடுத்து நல்லா தண்ணியெல்லாம் வடிகிற அளவுக்கு நம்ம தண்ணி இல்லாத மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம். வச்சுட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து நம்ம வச்சோன்னா அது லைட் லைட்டாக கட்டியாக இருக்கும். அதெல்லாம் தனித்தனியாக உடச்சி விட்டுக்கலாம். நல்லா மாவு மாதிரி ரெடி ஆகிற மாதிரி. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுக்கிறது ரொம்ப அதிகமாக ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், ஜஸ்ட் வறுத்தா போதும். இப்போ நம்ம இந்த வெல்லம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி பாகு செய்ய போகிறோம். நல்ல பெரிய வெல்லம் வந்து அதை உடச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துருக்கோம். லைட்டாக வறுத்தா போதும், சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ ரெண்டு கப் நம்ம வெல்லம் எடுத்துருக்கோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் வெல்லம்னா நீங்கள் ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. டபுளாக நம்ம ஆட் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி ஒரு கப் வெல்லம் எடுத்துகிட்டு ரெண்டு கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதை லைட்டாக நம்ம கொதித்து வந்தால் போதும். இப்போ நம்ம அந்த மாவு வறுத்த கடாயில் வே பொட்டுக்கடலை தேவையான அளவு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சைடு நமக்கு பாகு ரெடி ஆகிடுச்சு. பாகு வந்து நம்ம கொதித்து கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தாலே போதும் வெல்லம் கரையிற அளவுக்கு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் மாவு கொட்டிட்டு நம்ம ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவினதை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லத்தை நம்ம வெள்ளை பாகுவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். பட் வந்து வெல்லத்தில் சில சில தூசிலாம் இருக்கும், அதனால் அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வடிகட்டி இப்போ நம்ம மாவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். கண்டிப்பாக எல்லாருமே பாகுவை நீங்கள் வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்கும் வெல்லத்தில். நமக்கு தண்ணியானதுக்கப்புறம் தான் நம்ம வடிகட்டி பார்த்தா தான் அதில் தெரியும் குட்டி குட்டியாக. ஸோ இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான அளவு நீங்கள் பாகு சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வெள்ளைப்பாகு ஒரே டைமில் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாகச்சுன்னா கூட திரும்ப நம்ம மாவு போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாகை ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு சால்ட் வேணும்னா நீங்கள் லைட்டாக பாகில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் இனிப்பை நல்லா காட்டும். ஸோ இப்போ நல்லாமே நம்ம கட்டியாக இருக்கிறதெல்லாம் நம்ம கைனால் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ஓரளவு பதத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சம் நம்ம பாகு இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாகு சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் ஏலக்காய் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா நிறைய ஏலக்காவே நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கிறதுனால தான் நம்ம கரண்டி யூஸ் பண்ணுறோம், இல்லாட்டி கையினால் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஓரளவு நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் இதிலே பொட்டுக்கடலையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். கொழுக்கட்டை என்னோடய கை பெருசாக இருக்கிறதுனால நல்லா நீள நீளமாக லென்த்தாக எங்களுக்கு வந்தது. என்னோடய அப்பத்தாவும் செஞ்சாங்க, அவங்களோட குட்டி கை, ஸோ வந்துட்டு குட்டி குட்டியாக இருந்தது. பாருங்கள், ஓரளவு கொழுக்கட்டை சேஃபில் தான் நமக்கு வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா செஞ்சு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நிறைய வந்ததுக்கப்புறம் நம்ம இட்லி சட்டியில் வச்சு நம்ம இன்றைக்கி அவிச்சு எடுக்க போகிறோம். என்னோடய குட்டி பையன் வந்து தூங்கிட்டு இருந்தான். அவன் வர்றதுக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அவன் டிஸ்டர்ப் பண்ணுவான், நானும் செய்கிறேன் நானும் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவன் தூங்கிக்கிட்டு இருந்தான். அதனால கொஞ்சம் சீக்கிரம் செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்பீடாக செஞ்சோம். ஓரளவு மாவு ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே வந்துட்டான். அம்மா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் செய்ய ஆரம்பிச்சிட்டான். அவன் உருட்ட ஆரம்பிச்சிட்டான். சரி ஏதோ செய் நீயும் சொல்லிட்டு அவனே உள்ளே களத்தில் இறக்கி விட்டோம். பாருங்கள், ஓரளவு நல்லா வந்திருக்கு நமக்கு. மொபைலில் காட்டினதுனால என்னோடதையும் காட்டுன்னு சொல்லிட்டு அவனும் கையை நீட்டிகிட்டு இருந்தான். ஓகே நல்லா இருக்குது சூப்பர்னு சொல்லிட்டு அவனையும் ஒரு என்கரேஜ் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ வந்து கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். அடுப்பில் வந்துட்டு நாங்கள் இட்லி பானையில் தண்ணி காய வச்சுருந்தோம். அது இப்போ நம்ம ஓரளவு பாருங்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாமே கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இவ்வளோ கொழுக்கட்டை நமக்கு வந்திருக்கு. நிறைய இருந்ததுன்னா ரெண்டு தட்டில் நம்ம இட்லி பானையில் வைக்கணும். இது எங்களுக்கு கம்மியாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு தட்டிலே போதுமானதாகிடுச்சு. இப்போ கொழுக்கட்டையை வச்சு நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வேக வைக்கலாம், அது போதும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா ஆவி வந்தது. பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது, நல்லா வெந்து இருந்தது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா வெந்திருக்கு, கலரும் நல்லா இருக்குது. கலர் வந்துட்டு நம்ம பாகு இருக்க பொறுத்து தான் இருக்குது. ஒயிட் கலர் வெல்லமாக இருந்தால் ஒயிட் கலரில் இருக்கும், பிளாக்ல இருந்ததுன்னா வெல்லம் பிளாக் கலரில் இருக்கும். பாருங்கள், நமக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம மொத்தமாக எடுத்து ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஹாட் பாக்ஸில் அப்படியே மூடி போட்டு வச்சிடக்கூடாது. ஏன்னா மூடிட்டோன்னா அதோட வேர்வை தண்ணியெல்லாம் ஊற்றும். ஸோ நம்ம மூடாமல் வச்சிடலாம். பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை உடச்சி பார்த்தோன்னா உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சு. அதோட பொட்டுக்கடலை, தேங்காய், ஏலக்காய் அதோட வாசம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. என்னோடய பையனை எடுத்து டேஸ்ட் பண்ணுறேன்னு சூடாக இருந்தது. டேஸ்ட் பண்ணிட்டா நல்லா நல்லா இருக்குமா சூப்பர் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்மளுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களுமே கண்டிப்பாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.